அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து பத்து சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சார், அதிமுகவில் கொடுக்க போகிறாங்களா, திமுகவில் கொடுக்க போகிறாங்களா, பாஜகவில் கொடுக்க போகிறாங்களா, தாவேக்காவில் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து அரச பரசலாக வந்து செய்திகள் வந்துகிட்டு இருக்க அடிப்படையில் பத்து பவுன் நகைக்கு சாத்தியமா? அப்படி மட்டும் இல்லைங்க, யார் யாருக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன நமக்கு செய்தி கிடைச்சுங்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். எழுச்சியோட உங்களுடைய இன்னும் சொல்ல போனாக்கா நம்ம நகையை வச்சு நம்ம விரைவாக அந்த கடனை நம்ம சம்பாதிக்கணும், அந்த நகையும் வட்டியும் அசலும் வந்து நமக்கு இல்லாமல் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பி இருக்கக்கூடிய நாலு கோடி தமிழ் மக்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முன்னாடியே அந்த செய்தி எப்படிங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. பன்னெண்டாம் தேதியிலிருந்து முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர்கள்லாம் கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த அடிப்படையில் வந்து வரக்கூடிய தேர்தலுக்கு என்ன நம்ம செஞ்சாக்கா நம்ம தி திமுக வந்து திரும்பவும் ஆட்சி கட்டலில் அமரலாம் அப்படிங்கக்கூடிய வியூகமும் தனிப்பட்ட முறையில் திமுக அமைச்சரவை மூலமாக, இன்னும் சொல்ல போனாக்கா அந்த நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, இன்னும் சொல்லப்போனால் கல்வி அமைச்சர், விவசாய அதாவது உழவர் நலன் காக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை அமைச்சர், என்ன சொல்கிறோம் உணவுத்துறை அமைச்சர், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு டீமாக வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. நகைக்கடங்கிறது பிரபலமாக இருந்ததுனால இந்த வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய எலெக்ஷன்லையும் தேர்தல் வியூகமாக அமைச்சு நம்ம வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ பத்து பவுன் நகைக்கடன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்ட அடிப்படையில் பத்து பவுன் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பத்து பவுன் வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து ரேட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு வட்டி ப்ளஸ் வட்டி இப்போ ஏழு லட்ச ரூபா வந்து தள்ளுபடிங்கிறது ஒருத்தருக்கு சாத்தியமே இல்லை, சத்தியமாக இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா முதலமைச்சர் மு கலைஞர் டாக்டர் கலைஞர் இருக்கும்போதே வந்து அஞ்சு பவுன் ஆறு பவுன் ஏழு பவுனுக்குலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் பண்ணது பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அனைத்து வங்கியிலையும் கொடுத்துருந்தாங்க. கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, கனரா வங்கி, Indian bank, State Bank of India, எல்லா வங்கியிலையும் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து திமுக தலைவர் வந்ததுக்கப்புறம் கூட்டுறவு வங்கிகளில் மட்டும் கடன் தள்ளுபடி கொடுத்திருந்தார். அதுக்காகவே பன்னெண்டு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கி இருந்தார். இந்த தடவை வந்து பதினாலாயிரம் கோடி நிதி ஒதுக்கிறதுக்காக புதிய அத்தியாயங்களை முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசமைப்பு அரசமைப்பில் கூட்ட சபை சபையில். இப்போ ஏற்கனவே பன்னெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கி அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் பேருக்கு வந்து நகை கடன் தள்ளுபடி கொடுக்கல. காரணம் நாற்பது கிராமுக்கு மேலே இருந்ததுனால அவங்களுக்குலாம் தள்ளுபடி கொடுக்கல. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வறுமையை சொல்லி நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம்னாங்க. மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கும் ஆறு மாதம் வெயிட் பண்ணதில் அதில் வந்து ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மட்டும்தான் தள்ளுபடி கிடைச்சிச்சு. மேல்முறையீடு செஞ்சவங்களில் குடும்ப வருமானம் காரணம், வறுமை காரணமாக ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்டேஷன் மூலமாக கிடைச்சது. ஸோ இப்போ பத்து பவுனுங்கிறது வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரங்கிறது வாய்ப்பே இல்லை. என்ன தான் நடக்கும் அப்படின்னா மூணு பவுன் டு அஞ்சு பவுனுக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் மூணு பவுனுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல கன்ஃபார்ம், எந்த மாற்று கருத்தும் எதுவுமே இல்லை. அதுக்காக வந்து எப்போ நம்ம நகையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அதான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம இப்போ பிப்ரவரி மார்ச் நடக்குது, எப் மே மாதத்துலேருந்து நம்ம நகையை வச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான் ஏற்கனவே நான் ஜனவரிலேயே வச்சுட்டேன், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வச்சுட்டேன், கண்டிப்பாக ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு சந்தோஷமான செய்தியை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நிறைய பேர் பத்து பவுனுக்கு எப்படியாவது வச்சா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் வந்து பதினஞ்சு பவுன் வச்சுருக்கேன், நான் பதினெட்டு பவுன் வச்சுருக்கேன்னா அரசாங்கம் என்ன சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், பத்து பவுன் வச்சுருக்கேன்னா என்ன கிண்டலாக பண்ணுறீங்க அப்படிங்கிறீங்களா? நான் நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா இருபது வருஷத்துக்கு திமுகவை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையும் வந்து முதலமைச்சர் காதுக்கு கொண்டுட்டு போய்டுவோம் இந்த வீடியோ மூலமாக. அதாவது பத்து பத்து பவுன் நகையை நீங்கள் தள்ளுபடி பண்ணால் ஏழு லட்ச ரூபா உங்களுக்கு தள்ளுபடி பண்ணாங்கன்னாக்கா இருபது வருஷத்துக்கு திமுக அசைக்க முடியாது. இதை எடுத்துக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவா, அதிமுகவா, தவெகவா, பாஜகவா, இன்னும் எதிர்கட்சிகளில் காங்கிரஸ், யார் வேணாலும் அந்த இந்த அந்த செயல்பாட்டை கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க முடியுது. ஏன்னா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாங்கிறது வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வருது. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் கூட பெரிய விஷயம் வேணும், வர பதினேழாயிரம் ரூபா அப்படி தான் வரும். நகைக்கடன் தள்ளுபடி ஒரே டீலர் பம்பர் லாட்ரி அப்படின்னு சொன்னோம்னு சொன்னாக்கா மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தான் ஏற்பட முடியும். மூணு பொண்ணு நகைக்கு ஒன்றரை லட்சத்து வரைக்கும் மேலே வருது, ப்ளஸ் வட்டியும் தள்ளுபடி கிடைக்கிறதுன்னு யாரும் தான் விட மாட்டாங்க. அதனால வந்து இப்போ வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. எனிவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான முன்னோட்டம் மிக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எதிர்கட்சி காதில் உளுந்துருச்சு, சில பேருக்கு உழுவாமல் இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இவங்களே இந்த எல்லா தேர்தல் அறிக்கையும் வந்து முன்னு முன்னோட்டமாக எடுத்துட்டாங்களே, நம்ம என்ன புதுசாக செய்யலாம், அவங்க மூணு பவுன் கொடுத்தா நம்ம அஞ்சு பவுன் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு அதிமுக நினைக்கிறாங்க. கல்வி கடனை தள்ளுபடினா நம்ம வந்து சுய உதவி குழு கடனை தள்ளுபடி பண்ணலாமான்னு தவெக நினைக்கிறாங்க. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மாற்றம் நல்லது நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு முன்னோட்டத்துக்காக தான் நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு தமாக்காவாக தான் இருக்கும், மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல், மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய முக்கியமான பிரமுகர்கள் மூலமாக இன்னைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது சம்பந்தமான அறிவிப்பு எதுவுமே வந்து வெளியாகாவிட்டாலும் ரகசியமாக இந்த கணிப்பு நடந்துகிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து விரைவாக ஒரு ஏழாவது எட்டாவது மாதம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் இது அறிவிப்பாக வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நகைக்கடன் தள்ளுபடிக்கான தயார் நிலையில் எப்பவுமே இருங்க நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே. மூணு பொண்ணாக கன்ஃபார்ம், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுறேன். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பொதுத்துறை வங்கியாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுத்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.